السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்று நாங்கள் பார்க்க போகின்ற ஒரு தலைப்பு என்னவென்றால், தொழுகையை விடுபவர்களின் நிலைமை என்ன என்ற ஒரு தலைப்பின் கீழ் ஒரு முக்கியமான சில விடயங்களை பதிவு செய்துவிட்டு செல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இந்த தொழுகையை பொறுத்தளவில் ஒரு மனிதனுடைய உயிர் நாடி என்று தான் நாங்கள் கூற வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதனுடன் தொழுகை இல்லை என்றால் அவன் இந்த உலக வாழ்க்கையிலே பல பிரச்சனைகளை சந்திப்பான். தொழுகை இல்லாதவர்கள் அதை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த உலக வாழ்க்கையில் மட்டுமா அவர்கள் பிரச்சனையை சந்திக்கின்றார்கள் என்றால் இல்லை சகோதரர்களே, அவர்கள் நாளை மறுமையிலும் பிரச்சனைகளை கட்டாயம் அவர்கள் சந்திப்பார்கள் சகோதரர்களே. என்ன விடயம் என்ன என்றால், இந்த ஜக்காத்தை பொறுத்தளவில் ஜக்காத் யாருக்கு கடமை என்றால், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பணக்காரர்களுக்கு, யாரெல்லாம் பணக்காரர்களாக இருந்தும் தனது பணத்திலே இருக்கக்கூடிய அந்த நிசாப் என்ற அந்த அளவு யார் அடைகின்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஜக்காத் கடமை. அதே போன்று யாருக்கு இந்த நோன்பு கடமை என்றால், யாரெல்லாம் நோய் இல்லாமல் சுகமாக சுகதேகியான ஒரு மனிதனாக யாரெல்லாம் இந்த உலகத்திலே இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நோன்பு கடமை. அதே போன்று இந்த ஹஜ்ஜை எடுத்துக்கொண்டால் யாரிடமெல்லாம் பண வசதி இருக்கின்றதோ, பல வசதியும் உடல் பலமும் யாரிடம் இருக்கின்றதோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஹஜ் கடமை. ஆனால் இந்த தொழுகையை பொறுத்தளவில் இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுக்கும் கடமையான ஒரு விடயமாக இருந்தால் அது தொழுகையாகத்தான் இருக்க வேண்டும் சகோதரர்களே. ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி வார்த்தை உங்களுக்கு தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கராத்துடைய நேரத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய தனது மடியிலே படுத்துக்கொண்டு கடைசியாக கூறிய வார்த்தை என்னவென்றால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதிவு செய்கின்றார்கள், அஸ்ஸலாஹ், தொழுகையை தான் கூறினார்கள்.
ஏனென்றால் மன் தரக்க ஸலா ஃபகத் கஃபர், யார் தொழுகையை விடுகின்றாரோ அவர் நிராகரித்து விட்டார், அவர் காஃபிராக சென்று விடுவார். இன்று உலமாக்களிடத்திலே பலத்த கருத்து புறம்பாடு இருக்கின்றது. அவர்கள் முற்றுமுழுதாக அவர் காஃபிராகின்றார்களா அல்லது அவர்கள் கலிமா சொல்லித்தான் அவர்கள் இஸ்லாத்துக்கு வர வேண்டுமா என்று கருத்து முரண்பாடு இருக்கின்றது. என்ன என்றாலும் தொழுகையை விடுபவன் காஃபிர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டார்கள். அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு கடமையாக இந்த தொழுகை இருக்கின்ற சகோதரர்களே, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்போது இறைச்செய்தி, அதாவது வஹி இறங்குகின்றதோ, ஜிஹாதில் யுத்த களத்திலும் நீங்கள் தொழுதுதான் ஆக வேண்டும், 3 ரக்காத்தை நீங்கள் ஒரு ரக்காத்தாக தொழுதுதான் ஆக வேண்டும் என்று, நீங்கள் அந்த தொழுகையை நீங்கள் நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு எப்படி வஹி இறங்கிவிட்டதோ அந்த நேரத்திலே நான் கூறக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த உலகத்திலே தொழுகையை விடுவதற்கு எந்த ஒரு சந்தர்ப்பமும் யாருக்கும் கிடையாது என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். சகோதரர்களே, நீங்கள் யுத்த களத்திலும் தொழுதுதான் ஆக வேண்டும். உங்களால் நின்று தொழ முடியவில்லையா, உட்கார்ந்து தொழுங்கள். உட்கார்ந்தும் தொழ முடியவில்லையா, நீங்கள் உறங்கிய நிலைமையிலே உங்களுடைய கட்டிலிலே நீங்கள் சாய்ந்த நிலைமையிலே தொழுங்கள். சகோதரர்களே, தொழுகையை விடுவதற்கு எந்த ஒரு நிலையும் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி நோயுற்ற அந்த வரலாறு உங்களுக்கு தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிடவியை சற்று அகற்றி பார்க்கின்றார்கள். தனது தோழர்கள் தொழுகைக்காக வேண்டி, இஷாவுடைய தொழுகைக்கு ஆக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்த்திருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலு செய்கின்றார்கள், மயக்கமுற்று விழுகின்றார்கள். மீண்டும் மயக்கத்திலிருந்து தெளிந்து மீண்டும் உலு செய்கின்றார்கள், மீண்டும் மயக்கமுற்று விழுகின்றார்கள். அதே போன்று 3 தடவை மயக்கமுற்று மயக்கமுற்று விழுகிறார்கள், தெளிகின்றார்கள். தாங்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஏவுகின்றார்கள், உங்களுடைய தந்தைக்கு தொழுவிக்கும்படி ஏவுங்கள் என்று கூறுகின்றார்கள். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகின்றார்கள், எங்களுடைய தந்தை மிகவும் பலவீனமாக இருக்கின்றார்களே, அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதினால், அல்லாஹ்வுடைய இறைச்செய்திகளை தொழுகையிலே ஓதினால் அவர் அழுது விட மாட்டார்களா என்று கூறினார்கள். எனக்கு முடியவில்லை, எனக்கு பள்ளிக்கு சென்று தனது தோழர்களுக்கு தொழுகை நடத்த முடியவில்லை, உங்களுடைய தந்தைக்கு ஏவுங்கள் என்று. பின்பு தந்தைக்கு ஏவப்படுகின்றது, தொழுகை நடத்தப்படுகின்றது. சகோதரர்களே, பின்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு தோழர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் இன்னொரு தோழருக்கும் கூறி, என்னை பள்ளிக்கு கூட்டிச் செல்லுங்கள் என்று தங்களுடைய கைகளை இரண்டு தோள்களிலும் போட்டுக்கொண்டு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியை நோக்கி செல்கின்றார்கள். தங்களுடைய விரல்கள், கால் விரல்கள் தரையிலே கோடு போட்டுக்கொண்டு சென்றது சகோதரர்களே. ஏனென்றால் எந்த நேரத்திலேயுமே ஒரு மனிதனுக்கு தொழுகையை விடுவதற்கு சந்தர்ப்பமே கிடையாது சகோதரர்களே. ஒரு நாள் ஒரு கண் குருடர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, எனக்கு பள்ளிக்கு வர முடியுமா, நான் பள்ளிக்கு வர வேண்டுமா என்று கூறினார்கள், கேட்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி அந்த கண்விளங்காத அந்த நபரை பார்த்து கேட்கின்றார், உங்களுக்கு அதானுடைய ஒலி கேட்கின்றதா, அதானுடைய சத்தம் உங்களுக்கு கேட்கின்றதா? ஆம் ரசூலுல்லாஹ், நீங்கள் பள்ளிக்கு வந்துதான் ஆக வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நாங்கள் தொழுகை என்று தலைப்பு எடுத்தால் மிம்பர் மேடையிலே தொழுகையின் முக்கியத்துவம், தொழுகையை விடுபவர்கள் என்று அந்த தலைப்பை எடுத்தால் மக்கள் என்ன தெரியுமா நினைக்கின்றார்கள்? எப்ப பார்த்தாலுமே தொழுகை, தொழுகையின் முக்கியத்துவம், வேறு தலைப்பே இல்லையா? எவ்வளோ ட்ரெண்டிங்கான தலைப்புகள் இருக்கின்றது. உளவியலை பேசலாம், ஆன்மீகத்தை பேசலாம், லௌகிகத்தை பேசலாம், எவ்வளோ தலைப்புகள் இருக்க ஏன் நீங்கள் தொழுகையே பேசுகின்றீர்கள் ஒவ்வொரு மிம்பர் மேடையிலே? தொழுகை இல்லை என்றால் இஸ்லாமே இல்லை சகோதரர்களே. ஒரு மனிதனிடம் தொழுகை இல்லை என்றால் அவன் இந்த உலகத்திலேயும் மறுமையிலும் துர்ப்பாக்கியமான ஒரு நிலைமையிலே அவன் தள்ளப்படுவான் சகோதரர்களே. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய சமுதாயத்திலே ஒரு கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், எங்களுடைய சமுதாயத்திலே தொல்பவர்கள் மூன்று கூட்டமாக பிரிக்கலாம். ஒன்று, இறையச்சகமாக அல்லாஹுவை பயந்து ஐநேர தொழுகையை நிறைவேற்றுபவர்கள் முதலாவது கூட்டத்திலே அடங்குவார்கள். இரண்டாவது நபர்கள் யார் தெரியுமா? இரண்டாவது நபர் கூட்டம் யார் தெரியுமா? அப்பப்போ தொழுது கொள்ளுவார்கள், எப்பெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்பெல்லாம் தொழுது கொள்ளுவார்கள். அதுக்கென்று எழும்பி பள்ளிக்கு செல்பவர்கள் கிடையாது. அதுக்கென்று அலாரம் வைத்து பள்ளிக்கு சென்று தனது தொழுகை நிறைவேற்றுபவர்கள் கிடையாது. இரண்டாவது கூட்டம். தனது பாதையிலே பள்ளி இருக்கின்றதா, அதான் சொல்கின்றதா, தொழுது விடுவார்கள். அதுக்கென்று எல்லாம் பள்ளிக்கு போமாட்டார்கள். இரண்டாவது கூட்டம். மூணாவது கூட்டம் என்னவென்றால், வருடத்துக்கு ஒரு முறை தொழக்கூடியவர்கள், பெருநாளுடைய தொழுகையை தொழக்கூடியவர்கள், ஜும்மாவுடைய தொழுகையை தொழக்கூடியவர்கள் மூணாவது கூட்டம். தொழுகை இல்லை, தொழுகை என்றால் என்ன என்றே தெரியாத சகோதரர்களே.
ஜனாசாவை தூக்கி கொண்டு செல்வார்கள், ஆனால் தொழுவிக்க மாட்டார்கள். தொழ தெரியாது சகோதரர்களே. இது மூணாவது கூட்டம். அல்லாஹு தஆலா எங்கள் அனைவரையும், பேசக்கூடிய என்னையும் கேட்கக்கூடிய உங்களையும் அல்லாஹு தஆலா முதலாவது கூட்டத்திலே எங்களை சேர்க்க வேண்டும். அல்லாஹுடைய இறையச்சகத்துடன் தொழுகையை உயிரூட்டமுள்ள ஒரு தொழுகையா தொழக்கூடிய அந்த முதலாவது கூட்டத்திலே எங்களை அதாவது அல்லாஹு தஆலா சேர்த்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மன் தரக ஸலா ஃபகத் கஃபர், யார் தொழுகையை விடுகின்றார்களோ அவர் காஃபிராகிவிட்டார். உங்களுக்கு தெரியும், அமீருல் முஃமினீன் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். கத்தியால் குத்தி ஃபஜ்ருடைய தொழுகை தொழுவித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே கத்தியால் குத்தி அவர்கள் கொல்லப்பட்டார்கள். கத்தியால் குத்தி மயக்கமுற்று விழுந்த நேரத்திலே அவர்களை சுமந்து கொண்டு வீடுக்கு சென்ற பின்பு மயக்கத்திலிருந்து தெளிந்து முதலாவது கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? தோழர்கள் தொழுது விட்டார்களா? தோழர்கள் தொழுது விட்டார்களா? எனக்கு என்ன நடந்தது என்று கேட்கவில்லை சகோதரர்களே. தனது உயிரை விட நேசித்த விடயம் என்னவென்றால் தொழுகை. அவ்வளவு முக்கியமான விடயம் சொன்ன தொழுகை. எனவே இந்த தொழுகையை நிறைவேற்றுவோம். நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், ஜன்னத்துல் அதன் போன்ற சொர்க்கங்கள் கிடைப்பதற்கு எனக்கும் அப்பால் உங்களுக்கும் அல்லாஹு தஆலா கிருபை செய்ய வேண்டும். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.